எல்லாருக்கும் வணக்கம். டெக்னாலஜியோட மல்லு கட்டுறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே பழக்கமான ஒரு விஷயம்தான் இல்லையா? ரொம்ப சிம்பிளான ஒரு வேலையை முடிக்கலான்னு ஆரம்பிக்கும் போது அது எப்படி ஒரு பெரிய சவாலா மாறுதுங்கிறத பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதையைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த ஒரு கேள்விதான், இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். சும்மா பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி தான் தெரியுது இல்லையா? ஒரு யூடியூப் வீடியோவை டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு என்ன பெரிய கஷ்டம் இருந்துட போகுது? அதாவது எல்லாம் பிளான் படி போயிருந்தா இப்படித்தான் நடந்திருக்கணும். ஒரு இங்கிலீஷ் வீடியோவை பாக்குறோம், லிங்கை காப்பி பண்றோம், டிரான்ஸ்லேட்டர்ல பேஸ்ட் பண்றோம், அவ்வளவுதான். தமிழ் டிரான்ஸ்கிரிப்ட் கையில. ரொம்ப ஈஸி இல்ல? ஆனா நிஜத்துல அப்படி நடக்கல.
ஆனா நிஜத்துல என்னாச்சு? ஒரு கேள்விக்கான பதில் எப்போதுமே நேர்கோட்ல பயணிக்காதுன்னு சொல்வாங்களே, அது மாதிரிதான் இங்கேயும் ஆச்சு. ஒரு ஸ்டூடெண்டோட தேவை ரொம்ப சிம்பிள் அண்ட் கிளியரா இருந்துச்சு. ஒரு AI transcription டூலை பயன்படுத்தி இங்கிலீஷ் வீடியோக்களை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகத்தான் இந்த செஷனே ஆரம்பிச்சது.
சரி, இப்போதான் அசல் கதைய ஆரம்பிக்குது. வாங்க கொஞ்சம் உள்ள போய் பாப்போம். ஏன்னா அந்த சிம்பிளான வேலை ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே அது ஒண்ணு பின்னாடி ஒன்னா டெக்னிக்கல் பிரச்சனையா மாற ஆரம்பிச்சிருச்சு.
முதல்ல பாருங்க, ஆடியோவே கேக்கல. சரி, அத சரி பண்ணலான்னு பார்த்தா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் மவுஸ் வேலை செய்யல. அப்புறம் என்னடானா லேப்டாப்ல லாகின் பண்றது, மொபைல்ல லாகின் பண்றதுன்னு ஒரே குழப்பம். கடைசியா ஸ்கிரீனை எப்படி ஷேர் பண்றதுங்கிற இடத்துல வந்து நின்னுடுச்சு. பாருங்க, வேலையே ஆரம்பிக்கல, ஆனா பிரச்சனை மட்டும் வரிசை கட்டி நிக்குது.
அப்ப அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் இது. தொழில்நுட்பத்தால நாம எவ்ளோ தூரம் சோர்ந்து போயிடுவோங்கிறத இது ரொம்ப அழகா சொல்லுது. நம்மள் பலருக்கும் இந்த ஃபீலிங் கண்டிப்பா வந்திருக்கும்.
அப்பதான் டீச்சருக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சது. பிரச்சனை அந்த டிரான்ஸ்லேஷன் டூல்ல இல்ல, பிரச்சனை அதோட அஸ்திவாரத்திலே இருக்கு. அதாவது அக்கவுண்ட் மேனேஜ்மெண்ட், ஸ்டோரேஜ் மேனேஜ்மெண்ட். இந்த மூல பிரச்சனைய சரி பண்ணாம நாம முதல்ல ஆரம்பிச்ச வேலையை தொடவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரி, இதுக்கப்புறம் கதை எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? திடீர் அந்த பயணம் கூகுள் கிளவுட் ஸ்டோரேஜ்ல இருந்து ஒரு பெரிய சிக்கலை சரி பண்றதுக்கு திரிஞ்சிரு.
பாருங்க, அவங்க ஏற்கனவே மாசம் 130 ரூபாய் கட்டி 100 ஜிபி ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பெருசா பிரயோஜனமா இல்ல. ஆனா அதே இடத்துல ஒரு சூப்பரான வாய்ப்பு இருந்துச்சு. ஒரு பெரிய அப்கிரேடுக்கான 3 மாச ட்ரையல். இது கிடைச்சா எவ்வளவோ புது விஷயங்களை செய்ய முடியும்.
அந்த அப்கிரேட் என்ன தெரியுமா? 2 டெராபைட். ஆமாங்க, 2 TB. 100 GB எங்க இருக்கு? 2 TB எங்க இருக்கு? இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. ஆனா இங்கதான் அடுத்த ட்விஸ்ட். ஒரு பிரச்சனைய சரி பண்ணா இன்னொரு புது குழப்பம் வந்து நின்னுச்சு. சரி, இந்த 2 TB upgrade எந்த ஜிமெயில் அக்கவுண்ட்டுக்கு போயிருக்கு?
அதுக்கப்புறம் நடந்த தேடல் தான் அப்பாப்பா. மெயின் இமெயில்ல பார்த்தா வெறும் 15 ஜிபி தான் இருக்கு. இன்னொரு அக்கவுண்ட்ல பார்த்தாலும் அதே கதை. இதுல டி வேணுகோபால் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்னு வேற வேற பேர்ல அக்கவுண்ட்ஸ் இருந்ததுனால இன்னும் குழப்பம். மொபைல்ல பார்த்தா பல அக்கவுண்ட்ஸ் லாகின்ல இருக்கு. ஒரே லாகின் லாக் அவுட்னு ஒரு பெரிய போராட்டமே நடந்துச்சு.
எல்லாம் முடிஞ்சு கடைசியா ஜெயிச்சாச்சு. அந்த சரியான அக்கவுண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுல பார்த்தா கிட்டத்தட்ட காலியா தான் இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இத்தனை நாளா பயன்படுத்தப்படாம இருந்திருக்கு. ஒரு புது டிஜிட்டல் உலகத்துக்கான கதவு திறந்த மாதிரி ஒரு ஃபீல்.
இப்போ ஸ்டோரேஜ் பிரச்சனை தீர்ந்தாச்சா? இனிமேல் தான் அசல் மேட்டரே. இப்போ அவரால அவரோட டெஸ்க்டாப்ல பவர்ஃபுல்லான புது டூல்ஸே இன்ஸ்டால் பண்ண முடியும். வீடியோ டவுன்லோட் பண்றதுக்கோ டிரான்ஸ்கிரிப்ட் ஃபைல்ஸை மேனேஜ் பண்றதுக்கோ இருந்த எல்லா தடையும் இப்போ போயிடுச்சு.
சோ முத வேலையா என்ன பண்ணாங்கன்னா, அந்த 2 TB Google drive அக்கவுண்ட்டை டெஸ்க்டாப்போட சிங்க் பண்ணாங்க. இனிமே அவங்களோட எல்லா ஃபைல்ஸ்க்கும், குறிப்பா அந்த பெரிய வீடியோ ஃபைல்ஸ்க்கெல்லாம் இதுதான் சென்ட்ரல் ஹப்.
அதுக்கப்புறம் டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கு OBS ஸ்டூடியோவை எப்படி செட் பண்றதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இது ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்கிரீன் ரெக்கார்டிங் சாஃப்ட்வேர். யோசிச்சு பாருங்க, எங்க ஆரம்பிச்சாங்க, இப்போ எங்க வந்து நிக்கிறாங்கன்னு. இப்போ அவங்களால வீடியோக்களை பாக்குறது மட்டும் இல்ல, அவங்களோட சொந்த ஸ்கிரீனையே ரெக்கார்ட் பண்ணவும் முடியும்.
டெஸ்க்டாப்புக்கு போறதுக்கு விண்டோஸ் பிளஸ் டி அமுக்குன போதும்னு ஒரு சின்ன ஷார்ட்கட் கத்துக்கிட்டதுக்கே அந்த ஸ்டூடெண்ட் எவ்ளோ சந்தோஷப்பட்டாங்க பாருங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் சில சமயம் நமக்கு பெரிய கண்டுபிடிப்பா தெரியும்.
சரி, இந்த மொத்த கதையில இருந்தும் நாம் என்ன கத்துக்கலாம்? இது வெறும் ஒரு வீடியோவை டிரான்ஸ்லேட் பண்றத பத்தின கதை இல்ல, அதுக்கும் மேல.
நாம கத்துக்கிட்ட பாடங்கள் என்னன்னா, ஒன்னு, டெக்னாலஜி பிரச்சனைகள் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தப்பட்டவை. அசல் காரணம் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கலாம். ரெண்டு, ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு அடிப்படை பிரச்சனையை சரி செஞ்சா அது பல புது திறமைகளுக்கான கதவை திறக்கும். விரக்தியில ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் கடைசியில நம்மள இன்னும் சக்தி உள்ளவங்கள மாத்தலாம். சில சமயம் ஒரு சின்ன ஷார்ட்கட் கூட பெரிய திருப்புமுனையா இருக்கலாம், இல்லையா?
இந்த முழு அனுபவத்தையும் நாம ஒரு வழிகாட்டப்பட்ட பயணம்னு சொல்லலாம். இது டெக்னாலஜிய வெறும் ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷனா பார்க்காம, அதுல இருக்கிற சவால்கள், வெற்றிகள், அதோட ஒரு நல்ல முடிவுன்னு ஒரு கதையா பாக்குறது தான்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. இந்த கதையிலிருந்து கிடைச்ச நம்பிக்கையோட நீங்க அடுத்து சந்திக்க போற டெக்னாலஜி சேலஞ்ச் என்ன?